அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, மீனராசி என்பது காலபுருஷ தத்துவத்துல 12வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோம்னா பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவாக மீன ராசிக்காரங்க அப்படின்றது ஒரு நீர் ராசி. அதே மாதிரி உபயராசி. உபயராசின்னு ரெண்டு விதமான எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ நீர் ராசி அப்படின்றதுனாலேயே இவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. தொட்டாச்சினிங்கன்னு சொல்லலாம். சின்ன விஷயத்துக்கு கூட உடனே ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த பேசி முடிக்கிறதுக்குள்ள பதில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்பீடானவங்களா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க, எல்லாத்தையும் நேர்மையாக அணுகிறவங்களா இருப்பாங்க, எதையும் வந்து பழமை விரும்பிகளாக இருப்பாங்க. எதையும் அவங்க நினைச்ச மாதிரி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி பழமை விரும்பிகளாக இருப்பாங்க. முன்னோர்கள் சொன்னது ஏற்கனவே அதில் ஏற்கனவே எங்கள் வீட்டில் என் குடும்பத்தில் சொன்னது, எங்கள் குடும்பத்து நடைமுறை அப்படித்தான் அப்படின்னு சொல்லி